இப்போ நமக்கு வந்து பழம் வந்து பெரிய விலையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்ல சீசன் இருக்கும்போது இப்போ சீசனே இல்லைனாக்கிற ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் தான் வருங்க ஒரு கிலோ. சீசன் டைமில் ஒரு பதினஞ்சு ரூபா வருங்க. இன்றைய ரேட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கோசக்காயுடைய கிலோ விலையே பதினஞ்சு ரூபா தாங்க. ஒரு காய் ஒரு எட்டு கிலோ ஆறு கிலோ வாங்கிட்டு வந்தால் வீட்டில் எல்லாருமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஒரு பீஸா வாங்கினா இருபது ரூபா சொல்லுவாங்க. இப்போ இந்த காய் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தாங்க. வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. tamil மருத்துவத்தில் நம்ம APK vlogsல இன்னைக்கு ஒரு சிறந்த நம்ம வந்து உணவுன்னு சொல்லலாம், பழங்கள்னு சொல்லலாம், காய்கள்னு சொல்லலாம். நம்ம உடலுடைய வெப்பத்தை எப்படி நம்ம தணிக்க போறோம், நம்ம உடலுடைய உஷ்ணத்தை நம்ம எப்படி குறைக்க போறோம், இதுதான் விஷயம். இப்போ வந்து அதிக வெயில் நாட்கள், இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகம். நம்ம உடலை வந்து நம்ம எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கணும், நம்ம ரத்தத்தை வந்து சூட்டை வந்து தணிக்கணும், ரத்த நாளங்களை வந்து நல்ல மாதிரி போற மாதிரி வச்சுக்கணும். நமக்கு வந்து நீர் சத்தும் நார் சத்தும் இப்போ தேவைப்படுது. உடல் உஷ்ணம், மலக்கழிவு, யூரினரி கழிவு இதெல்லாம் வந்து சிறப்பாக வெளியேற்றணும். உடலுக்கு வந்து தோல் வியாதிகள் வரும், உடல் சோர்வு வரும், டென்ஷன் வரும். இதெல்லாம் வந்து மலக்கழிவுனாலையும் யூரினரி கழிவுனால வரும். இந்த கழிவுகள்லாம் நம்ம எப்படி போக்கணும், நம்ம உடலை நம்ம எப்படி வந்து குளிர்ச்சியை வச்சுக்கணும், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழம் சாப்பிட்றதுல வந்து என்னென்ன பழம் யார் யார் சாப்பிடணும், எப்படி எப்படி சாப்பிடணும் இருக்குங்க. இப்போ இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா அன்னாச்சி பழம்னு சொல்றோம். இந்த அன்னாச்சி பழம் யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குங்க. பழம் எல்லாமே உடலுக்கு ஆரோக்கியம் தான், எல்லாமே நல்ல ஒரு விஷயம் தான். பெண்களை பொறுத்த அளவுக்கு மாதவிடாய் ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து மாதவிடாய் முடிகிற வரைக்கும் பெண்கள் வந்து அன்னாச்சி பழத்தை எடுக்கக்கூடாது. உடல் உஷ்ணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி கருவுற்ற தாய்மார்கள் முதல் சேர்க்கையிலிருந்து ஒரு ஐந்து மாதங்கள் வரைக்கும் இந்த அன்னாச்சி பழத்தை எடுத்துக்க கூடாது. இந்த அன்னாச்சி பழம் வந்து கருவை கலைக்கக்கூடிய ஆற்றல் அன்னாச்சி பழத்துக்கு கொடுத்து உடல் உஷ்ணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இது உண்டு. இதை பொறுத்தளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், பெண்கள் அந்த கால அந்த செவன் டேஸ்ன்னு சொல்லுவோம், ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் முடிய இந்த பழத்தை தொடக்கூடாது. அதிக உதர் போக்கு வந்து நிறைய வரும், தொடர்ந்து வரும். அப்ப இதை அவங்க பயன்படுத்தக்கூடாது. சரியா மாதவிடாய் போகாம இருக்கிறாங்க, நாள் தள்ளி போயிட்டு இருக்குது அப்படின்னா அவங்க இதை யூஸ் பண்ணணும், கண்டினியூ பண்றதுக்காக இதை யூஸ் பண்ணணும். சிரமமா இருக்குது, ரெண்டே நாள் தான் இருக்குது, மறுபடியும் போயிருது, மறுபடியும் கொஞ்சம் மறுபடியும் வருது அப்படின்னவும் இதை கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்ப அதை கண்டினியூவா எடுத்து அதை க்ளோஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தொந்தரவா இருக்குதுன்றவங்க இதை தொடக்கூடாது. இது தாங்க பேசிக்கு, இதை தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி உடல் பருமன் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, கேன்சர் செல் உள்ளவங்க இந்த பழத்தை கண்டிப்பா இதை பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துகிற அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள வரும். இந்த மாதிரி ஒரு பழ வகைகள் இப்படிதான் இருக்குதுங்க. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு வந்து தர்பூசணின்னு சொல்லுவோம், Watermelon சொல்லுவோம், கோசக்காயின்னு சொல்லுவோம், தண்ணி பழம்னு சொல்லுவோம். இவ்வளவுதான் பேசிக். அது ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி இது வேறுபடும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குங்க. இந்த வந்து ஒரு நாலு மாதம் இதை தொடர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. டிசம்பர்ல இருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் அஞ்சு மாதத்துக்கு வந்து இதை தொடர்ந்து எடுத்துக்கணும். மழை வந்தாலும் சரி, மழை வரலினாலும் சரி, நம்ம உடல் வெப்பத்தை வந்து குறைச்சி ரத்தத்தை சுத்தம் பண்ணி நமக்கு நிறைய விஷயங்கள் குடல் புண்ணுல இருந்து நிறைய இதை ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் இது உண்டு. முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்துங்க. நம்ம எவ்வளோ வந்து மாமிசம் சாப்பிட்றோம், காய்கறிகள் நிறைய சாப்பிட்றோம், பழங்கள் சாப்பிட்றோம். இதை விட இது வந்து ஒரு சிறப்பான விஷயம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். மலத்தை இலக்கி கொண்டுட்டு போங்க. இதை கண்டிப்பாக எடுத்துங்க. இது குழந்தைகள் சில பேருக்கு சளி பிடிக்குதுன்னா இதோட வந்து பெப்பர், கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, இதை வந்து எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு இதை கட் பண்ணி மேலே போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. சளி பிடிக்காதுங்க, எந்த தொந்தரவும் வராது. இப்போ நம்ம இதை கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிஞ்சு வெள்ளரிக்காய் கிடைக்கும். ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா வரும் கிலோ பிஞ்சு வெள்ளரிக்காய். அதுலேயே வந்து பிஞ்சு வெள்ளரிக்காயிலே கொஞ்சம் நீளமான வெள்ளரிக்காய் வரும். வெள்ளரிக்காயிலே மூணு நாலு விதம் இருக்குங்க. சமையலுக்கு தனியாக வெள்ளரிக்காய் வரும். அது வந்து சீசன் இல்லை, எப்பயுமே கிடைக்கும். அந்த சமையலுக்கு வர வெள்ளரிக்காயும் கோவக்காயும் நீங்கள் வாங்கிட்டு வந்து அன்றாடம் பயன்படுத்துங்க. இது யார் பயன்படுத்தணும்? உடல் பருவம் அதிகமாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் நிறைய இருக்கிறவங்க டெய்லி வெள்ளரிக்காய் ஒரு கப்பு, இந்த கப்பு நிறைய வெள்ளரிக்காய் எடுத்துங்க. அதே மாதிரி சுரக்காய், உருண்டை சுரக்காய் கட் பண்ணி டெய்லி பெப்பர் போட்டு டெய்லி ஒரு கப்பு எடுத்துங்க. கண்டிப்பாக உடலுடைய வெயிட்டை குறைச்சிக்கலாம், கொலஸ்ட்ராலை குறைக்கலாம், தொப்பை குறைக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். டெய்லி காலையில் ஒரு கப்பு, நைட்டுக்கிற ஒரு கப்பு எடுக்கலாம். இதை கப்பு எடுக்கிறதுனால உணவு குறையும். இது நிறைய நமக்கு உடலுக்கு சேரும். நிறைய விஷயத்தை இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? இப்போ வெள்ளரிக்காயும் நீங்கள் வந்து பெப்பர் யூஸ் பண்ணிக்க, மிளகுத்தூளும் கொஞ்சோண்டு உப்பு. உப்பு சேர்த்தாத உப்புடைய கிரியாட்டி இருக்கிறவங்க உப்பை அவாய்ட் பண்ணிருங்க. மிளகுத்தூளை மட்டும் எடுத்துங்க. நிறைய கட் பண்ணி போட்டு ஒரு கப்பு வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு கப்பு தர்பூசணி எடுத்துங்க, ஒரு கப்பு பப்பாளி பழம் எடுத்துங்க, ஒரு கப்பு கொய்யா காய் எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி உடல் வெயிட்டை குறைச்சிக்கலாம், கொலஸ்ட்ராலை சரி பண்ணிக்கலாம், தொப்பைகளை குறைச்சிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாம் இதை ஸ்டார்ட் பண்ணி எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்துக்கலாங்க. நான் நிறைய சொல்லிட்டுங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நம்ம APK vlogs பிரகாரம் நம்ம வந்து பண்ணணும். கத்தியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காம கத்தியை நீங்கள் பயன்படுத்தி பழகிக்கிங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ப பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த தொந்தரவும் வராது. வீட்டிலே நம்ம வேணுன்ற அளவுக்கு ஒரு கத்தி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து பழம் வந்து பெரிய விலையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்ல சீசன் இருக்கும் போது, இப்போ சீசனே இல்லைனாக்கிற ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் தான் வருங்க ஒரு கிலோ. சீசன் டைமில் ஒரு பதினஞ்சு ரூபா வருங்க. இன்றைய ரேட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கோசக்காயுடைய கிலோ விலையே பதினஞ்சு ரூபா தாங்க. ஒரு காய் ஒரு எட்டு கிலோ ஆறு கிலோ வாங்கிட்டு வந்தால் வீட்டில் எல்லாருமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஒரு பீஸா வாங்கினா இருபது ரூபா சொல்லுவாங்க. இப்போ இந்த காய் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தாங்க.
நமக்கு தெரிஞ்ச மாதிரி அறுத்துக்கலாம். ஏன்னா அவங்க கடையில் அறுக்கிற மாதிரி அறுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு என்ன தேவையோ நமக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாம் வீட்டில் யூஸ் பண்ணுறதான். சரிங்களா? இப்போ நாம் வந்து ரெண்டு பீஸ் நல்லா அவங்க கட் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க விஷயம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். நம்மளுடைய வீடியோவுக்காக நம்ம வந்து இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தபோது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அப்போ இதை மாதிரி வெட்டி வச்சு மிளகுத்தூள் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்நாக்ஸை வந்து நிறைய வந்து அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க வந்து வளர்கிற பருவத்திலேயே வந்து நம்ம நிறைய அவங்களுக்கு ஆயில் ஐட்டம் மசாலா ஐட்டம் நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்குங்க. ஏன்னா ரொம்ப முடியாத போகக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு மசாலா ஐட்டத்தை வந்து குறைச்சிக்குங்க. இப்படி கட் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு பெப்பர் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, நல்லா சிறப்பாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் கொடுங்க, சளி பிடிக்காது, எந்த தொந்தரவும் வராது. நிறைய பேர் வந்து இதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நிறைய மாடு ஆடுங்களுக்கு கொடுத்தோம்னா அது ஒரு சிறப்பாக இருக்கும். அது எடுத்துக்கு நல்லா சாப்பிடும். கத்தி அறுக்கும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கையாண்டுக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா வந்து அறுத்துட்டே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, எனக்கே வந்து அறுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா நம்ம வந்து கத்தி கத்தியுடைய பயன்பாடு நமக்கு எதுக்குமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து கத்தி ஆப்ரேட் பண்ணுறவங்க பார்த்து ஆப்ரேட் பண்ணிக்கணும். கை காலில் படாமல் செஞ்சுக்கணும். குழந்தைங்க கையில் கொடுத்துறாதீங்க. இதை வந்து அப்படியே இருக்கிற நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம வீடியோவுக்காக உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இதில் போட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கலாங்க. சரிங்களா? அதே மாதிரி வெள்ளரிக்காயும் அதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளரிக்காயை பொறுத்தளவுக்கு குளுந்தண்ணியில் தான் கழுவணுங்க. கழுவிட்டு, ஏன்னா வந்து செடிக்கு வந்து மருந்து அடிப்பாங்க, இருந்தாலும் அவங்க பொறிச்சிட்டு வரும்போது சுத்தம் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இருந்தாலும் நாம் வந்து சரி பண்ணிக்கணும். சரிங்களா? ஒரு முறை கழுவிக்கணும் இந்த மாதிரி. அது ஏன் உங்களுக்கு வெள்ளரிக்காய் யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியான வந்து சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி, மல்லி சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னியோட இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு புதினா சட்னியும் மல்லி சட்னி இதோட லேசாக கலக்கிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன வியாதி, நான் என்ன சொன்ன, கொலஸ்ட்ரால் என்ன சொல்லியிருக்கிறேன், கணைய பிரச்சனைக்கு என்ன சொல்லியிருக்கிறேன், சிறுநீரகத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயல்பாடு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி அறுத்து வச்சுக்கங்க. துண்டு துண்டாக அறுத்துக்கிட்டாலும் சரி, இப்படி நீளமாக வச்சா இருந்தாலும் சரி, புதினா சட்னி, மல்லி சட்னி திரும்பி திருப்பி நான் சொல்கிறேன், அதை பயன்படுத்திக்கங்க. அதை சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த மாதிரியும் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுங்க. சாயங்காலம் வந்ததுமே கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நைட்டு உணவு அதிகமாக எடுக்க மாட்டாங்க. சாயங்காலம் இதை கொடுத்துட்டிங்கனாவே போதும். நைட்டு ரெண்டு இட்லி ஒரு தோசை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போகும். பெரியவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும். அதிக உணவு சாப்பிட்றதுனால உடல் வெயிட் போடும். முடிஞ்ச அளவுக்கு மாமிசத்தை அவாய்ட் பண்ணிக்கங்க. அதிக உணவை எடுக்காதீங்க, குறைஞ்ச உணவு எடுங்க. அதுக்காக ஒருவேளை சாப்பாட்டை நிறுத்தாதீங்க. சாப்பாட்டை நிறுத்தி உடல் வெயிட்டை குறைக்காதீங்க. கண்டிப்பாக சுகர் வந்துடும். சுகர் சும்மா வராதுங்க.
சரியான நேரத்துக்கு சாப்பிடலைன்னா சுகர் வரும். இது வந்து பரம்பரை வியாதி, அந்த வியாதி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு தான் செய்கிற தவறுதல் தான் தான் அனுபவிக்கணும். நம்ம எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ நம்ம உடல் அப்படி தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்பாவுக்கு சுகர் இருந்தது எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் நேரத்துக்கு நேரத்துக்கு எடுத்துங்க, அளவாக சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பாடு ஒரு நாளைக்கு முடியாத சூழ்நிலை எங்கன்னா வெளியில் போகிற அன்னைக்க முடியாது. அந்த டைமுக்கு ஒரு ஸ்நாக்ஸ்னாச்சும் எடுத்துங்க, ரெண்டு பிஸ்கெட்னாச்சும் எடுத்துங்க, தண்ணி நிறைய குடிங்க, நிறைய காய்கறிகள் வாங்கி சாப்பிடுங்க, ஒரு ஆப்பிள் வாங்கி சாப்பிடுங்க, ஒரு கொய்யாக்காய் வாங்கி சாப்பிடுங்க, ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட முடியாத நேரத்தில் இந்த மாதிரி எடுத்துங்க. அதனால வெறும் வயிற்று எம்டி போடாதீங்க. மாதம் ஒரு நாள் எம்டி போடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு மாதம் வந்து சுபபேதி எடுத்துக்கங்க. மாதம் ஒரு முறை வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கங்க. உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி தான் விஷயம். சொல்லப்போனால் நிறைய இருக்குது நம்ம APK vlogsல. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை நம்ம APK vlogsல இருக்குது. கண்டிப்பாக உள்ளார போய் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துங்க. சரிங்களா? இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறத விட இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட முடியலன்னு வருத்தம் இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், உண்மையை சொல்லிட்டேங்க. உண்மை சொல்கிறதுனால எந்த தவறுதலும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தூள் உப்பு தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. கல் உப்பு இது பயன்படுத்திங்க. கல் உப்பு அரைச்சிக்கங்க. கல் உப்பும் பார்த்தீங்கன்னா பாக்கெட் உப்பு, அதே மாதிரி மூட்டையில் வச்சுருக்கிற உப்பு, இந்த மாதிரி உப்புங்களை நீங்கள் பயன்படுத்திங்க. ஏன்னா வந்து கெமிக்கல் உப்பை பயன்படுத்தாதீங்க தயவு செய்து, தொந்தரவு வரும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி போட்டுங்க. சளி பிடிக்காது, உடலுக்கு ரொம்ப நல்லது, காமால வராது. உங்களுக்கு வந்து மிளகு நிறைய எவ்வளோ அளவுக்கு நீங்கள் மிளகு உடலுக்கு சேர்த்துறீங்களோ எந்த நோய் வராது, தோல் வியாதி வராது, எதுவுமே வராது. வெள்ளரிக்காய் எடுத்துக்கங்க, பூசணிக்காய் எடுத்துக்கங்க, சுரக்காய் எடுத்துங்க, பச்சையவே சாப்பிடுங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடுங்க, அல்சரை குணப்படுத்தும், குடல் புண்களை சரி பண்ணும், கொலஸ்ட்ராலை சரி பண்ணும், பிபியை சரி பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், காய்கள் நிறைய சொல்லப்போனால் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோ வந்து என் பண்ணலாங்க. தம்பி எடுத்துங்க, இதில் இதில் ஒரு பீஸ் எடுத்துங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படியே டிப் பண்ணிக்கங்க. இதே போல் கொய்யாக்காயும் கட் பண்ணி லேசாக சிறிதளவு உப்பு மிளகுத்தூள் போட்டு டெய்லி ஒரு கொய்யாக்காய் சாப்பிடுங்க. அது எப்போ வேணால் சாப்பிட்லாம். உங்களுக்கு நைட்டு சாப்பிட்லாம், பகலில் சாப்பிட்டா எல்லாம் சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து காலை உணவாக்கிறம் எடுக்கலாம், காய்கறிகள் பழங்கள் ஒரு வேளை எடுக்கலாம், தப்பு வராது. நைட்டு காய்கறி பழங்களாக ஒரு வேளை உணவாக எடுக்கலாம், தப்பு வராது. மதியானம் சாப்பாடு நிறைய சாப்பிடுங்க, தப்பு வராது. உணவு நீ என்ன விருப்பப்பட்டு சாப்பிட்றீங்களோ மதியானம் ஃபுல்லாக சாப்பிடுங்க. நைட்டு காலையில் இந்த மாதிரி ஒரு வேளை வந்து உணவுக்கு பதிலாக இதை எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆனால் செலவு குறைவாக தான் வரும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நிறைய செலவாகும் அப்படிலாம் கிடையாது. மருத்துவமனையில் போய் லட்சக்கணக்கில் நம்ம கொடுக்குறோம். அதெல்லாம் யோசிச்சுங்க.
வருமுன் பாதுகாப்போம். நம்ம உடலுக்கு சாப்பிட்றதுக்கு அதை பற்றி கவலையப்படாதீங்க, எடுத்துக்கங்க. மருத்துவமனையில் போய் நம்ம சிரமப்பட்டு படுத்துக்கிட்டு மாசக்கணக்கு வருஷ கணக்கு படுத்து லட்சக்கணக்கில் கடன் வாங்கிட்டு கொடுக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய தாட்டு. வருமுன் பாதுகாத்துக்கலாங்க. அது வந்த பின்னால் அவன் இறைவன் பார்த்துக்குவான். வரத்துக்கு முன்னே நம்ம என்னென்னலாம், இப்போ ஒரு மழை வருதுன்னா அணை கட்டணும்னா தண்ணி வந்து தேங்கும். மழை வரும்போது போய் அணை கட்டி பிரயோஜனம் கிடையாது. அதனால வருமுன் பாதுகாத்துக்குவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடம்பை பார்த்துக்கலாம். வெட்டி போட்டு சாப்பிட்றத விட ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வெளியில் வரும்போது அன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இது பத்து காசுக்கு வராதுங்க. ரொம்ப ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இன்றைக்கி வந்து காலம் தோன்றதுலேருந்து இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி இருபது ரூபா கடையில் போனாலும் பரவாயில்ல, இருபது ரூபாய்க்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. இதை பயன்படுத்திக்கலாம். தம்பி நீங்கள் ஒன்று எடுத்துங்க, நீங்கள் ஒன்று சாப்பிட்டு பாருங்க, வெட்டி கொடுத்து நீங்கள் ஒன்று எடுத்துங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நாக்கில் எச்ச ஊறுது. நீங்கள் என்ன வெளியில் போனீங்கன்னாக்கிறோம் ரோட்டோரத்தில் பழம் இந்த மாதிரி அறுத்து வச்சுருப்பாங்க. தயவுசெய்து ஒரு ரெண்டு சாப்பிடுங்க. பிடிச்சுன்னா மூணுக்கும் சாப்பிடுங்க, தப்பு வராது. வெய்ய காலத்தில் இந்த மாதிரி எடுத்துங்க, உடல் ஆயுள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், எந்த தொந்தரவும் வராது, தோல் வியாதியெலாம் வராது. உடல் உஷ்ணமானா தான் இந்த மாதிரி தொந்தரவுலாம் வரும், மலச்சிக்கல் வரும், நிறைய சிரமங்களுக்கு வரும். இது ரெண்டு பீஸ் இருபது இருபது நாற்பது ரூபா. இதனால் ஒரு பிரச்சனை இல்லை. மழை வந்து ஃப்ரீயாக போயிடும், யூரினரி ஃப்ரீயாக போகும். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களே எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை ஓட்டணுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம கமெண்டில் கொடுங்க. இல்லைன்னா டைரெக்டாக நம்பர் கொடுத்துருக்குறேன். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. எப்படி இருக்குதுன்ற மட்டும் கமெண்டில் கொடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.